கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய vedhavakku நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். உன் வாயை திறந்து நீதியாய் நியாயம் தீர்த்து சிறுமையும் எளிமையுமானவனுக்கு நியாயம் செய் என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இன்றைய நாட்களிலே நாம் செய்கிறதான காரியங்களிலே நீதி நியாயம் இருக்கிறதா? நாம் அநேக நேரங்களிலே மற்றவர்களுக்காக பேசுகிறதான காரியங்களிலே உண்மை இருக்கிறதா? அல்லது நமக்காக நாம் பேசுகிறதான காரியங்களிலே உண்மை இருக்கிறதா? நீதி நியாயங்கள் இருக்கிறதா? அல்லது பொதுவாக நாம் பேசுகிறதான காரியங்களிலே உண்மை இருக்கிறதா? நீதி நியாயங்கள் இருக்கிறதா என்று நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். அநேக நேரங்களில் நாம் அப்படி செய்வது கிடையாது. காரணம் காரணம் நாம் சுயநலம் சார்ந்தவர்களாகவே இருப்போம். மனிதர்களாகிய நாம் அநேகர் சுயநலம் சார்ந்தவர்களாக தனக்கு ஏதாவது இதில் ஆதாயம் உண்டாகிறதா, தன்னுடைய பேர் இதனாலே பாதிக்கப்படாதா, இதனாலே மற்றவர்கள் என்னை குறித்து என்ன நினைப்பார்கள் என்று நாம் ஒருவர் சார்ந்து தன் சுயம் சார்ந்து நாம் பேசக்கூடியவர்களாக இருப்போம். ஆனால் வா ஆனால் வார்த்தையாகிய வேதவசனம் என்ன சொல்லுகிறது? நாம் பேசுகிறதான காரியங்களிலே, நாம் செய்கிறதான செயல்களிலே நீதி இருக்க வேண்டும், நியாயம் இருக்க வேண்டும். சிறுமையும் எளிமையுமானவனுக்கு நியாயம் செய்யும் பொழுது ஒடுக்கப்பட்ட, தன்னால் எதையும் தனக்காக செய்து கொள்ள முடியாத, தன்னுடைய நீதியை, தன்னுடைய நியாயத்தை, தன்னுடைய உத்தமத்தை மற்றவர்களுக்கு வெளிக்காட்ட இயலாத, முடியாத, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நாம் செய்கிறதான காரியங்களில் அதில் நீதி நியாயம் இருக்க வேண்டும். தனக்கு எப்படி நாம் தன்னுடைய காரியங்களில் உண்மை இருக்கும் பொழுது அதை குறித்து நாம் அதிகமாக வைராக்கியம் கொண்டு பேசுகிறோமோ, வாதாடுகிறோமோ, அதுபோல மற்றவர்கள் காரியங்களிலே உண்மை இருக்கும் என்று சொன்னால் அதை அலசி ஆராய்ந்து அந்த உண்மையை நாம் வெளிக்கொண்டு வர வேண்டும். ஒருவர் சார்ந்து அல்ல, உண்மை சார்ந்து. எப்பொழுதுமே நாம் பேசுகிறதான பேச்சிலே ஒடுக்கப்பட்டவருடைய வாழ்க்கையிலே உண்மையை நாம் பறைசாற்றும்படிக்காக, அவர்களுக்கு உதவி செய்யும்படிக்காக அவளுடைய ஒடுக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கை மேலோங்கி வர அவர்களுக்கு ஆதரவு உண்டாக நாம் பேச வேண்டும். நாம் பேசுகிறதான பேச்சிலே உண்மை இருக்க வேண்டும். நாம் பேசுகிறதான பேச்சிலே நியாயம் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே அப்படி நாம் செய்யவே தேவன் எதிர்பார்க்கிறார். நம்மிடத்தில் வருகிற நபர்களுக்கு நாம் செய்கிறதான ஒரு உதவி, நீதி, நியாயம் இதுவே. வசனம் சொல்லுகிற பிரகாரமாக உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லை என்றும் சொல்லுங்கள். இதற்கு மிஞ்சி வருகிறதான எல்லா காரியங்களும் அது தீமையினால் உண்டாகிறது. நாம் தீமைக்கு துணை போகாதபடிக்கு உண்மைக்கு உறுதியாக நிற்போம். கர்த்தர் பட்சத்திலே நிற்போம். தேவனுடைய வசனத்தின் பட்சத்திலே நிற்போம். கர்த்தர் தொடர்ந்து நம்முடைய நீதி நிமித்தமாக, நம்முடைய உண்மை நிமித்தமாக, மற்றவர்களுக்கு நெருக்கப்படுகிற மக்களுக்கு நாம் செய்கிறதான உதவி நிமித்தமாக கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக, வழி நடத்துவாராக. ஆமென். God bless you.